ஃபைவ் ஜி இந்த இடத்துல ஃபைவ் ஜி கிடைக்குது. எங்கடா யாருமே காணோம். இந்த நெட்வொர்க் ப்ராப்ளத்தில் எல்லாம் எஸ்கேப் போயிட்டாங்களே. வந்ததே ஒருத்தர் ரெண்டு பேர் தான். இது ஒன்று ஒரு பக்கம் ஷாவடிக்குது இந்த ஃபோனு. வாங்க ப்ரோ, மூர்த்தி ப்ரோ வாங்க, வணக்கம். லைவ் முடிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் சூப்பரா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கேன். இந்த நெட்வொர்க் தான் என்னை சாவடிக்குது. இந்த நெட்வொர்க்கு சரியா கிடைக்க மாட்டேங்குது. நெட்வொர்க் ஒரு பக்கம் பிரச்சனை, என் ட்ரைபேடு ஒரு பக்கம் எனக்கு பிரச்சனை. ட்ரைபேடில் ஒரு கால் மட்டும் உடஞ்சி போச்சுங்க. நிறுத்த வர முடியல, கையிலேயே பிடிச்சி இருக்கிறதா இருக்குது. ஒரு சைடில் மூணு லெக்கில் ஒரு லெக்கு உடஞ்சி போச்சு. My life finished. அப்படியா? Okay okay okay. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
கட்டவாத வருதுங்களா? அப்படியா? எதுக்கு அப்படியான்றீங்க? இது உடஞ்சதுக்கா? நெட்வொர்க் ஒரு பக்கம் பிரச்சனை, என் ட்ரைபேடு ஒரு பக்கம் எனக்கு பிரச்சனை. வேற மாத்துங்க ப்ரோ, வேற மாத்தணும். பசங்க இப்போ நேத்து உடைச்சிட்டு இருக்கிறாங்க இதை. இது ஒரு இடத்துல வச்சுட்டு பேசலான்னா இப்ப கையிலேயே பிடிச்சி நிக்கிறதா இருக்குது. அந்த பக்கம் போய் உட்காரலான்னு பார்த்தா அந்த பக்கம் வெளிச்சம் தெரியல. இங்கதான் லைட் வெளிச்சம் இருக்குது. வெளிச்சம் இருக்கிற இடத்துல தான் நின்று பேச முடியுது. சாப்பிட்டீங்களா ப்ரோ நீங்க? அப்படியே நிப்பாட்டுவோம். இப்ப வீடியோ தெரியுதுங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம். இதை வேற கையில வச்சிருந்தா குச்சியை வச்சுன்னு மிரட்டுற மாதிரியே இருக்குது. கீழே வச்சிருவோம். இதை வேற உடைச்சிட்டாங்களே. ம், இங்க பாருங்க என்ன வந்திருக்கு. டீ. இந்த குளூர்ல மாமா லைவ் போடுறாங்கன்ட்டு டீ குடுக்குறாங்க வீட்டுல. நான் இன்னும் சாப்பிடல ப்ரோ. நீங்க? நான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு மொட்டை மாடியில் வந்து குளூர்லயே லைவ் போடுறேன். எனக்கு வீட்டுக்குள்ள நெட்வொர்க் கிடைக்கிறதில்ல. இந்த டீ கூட இந்த அடிக்கிற குளிருக்கு இந்த டீயோட சூடு எனக்கு பத்த மாட்டேங்குது. எங்க இருக்கீங்க? எங்க வீட்டு மொட்டை மாடியில. மொட்டை மாடியில வந்து நின்னுக்கிறேன். மொட்டை மாடியில தான் எனக்கு கொஞ்சம் டவர் கிடைக்கும். Five minutes please wait coming. Okay bro, போயிட்டு வரேங்க, போயிட்டு வாங்க. வெயிட் பண்றேன், போயிட்டு வாங்க. அதுக்குள்ள வேற யாராவது வந்தாங்கன்னா பேசுறேன்.
இந்த குளிருக்கு சூடான டீ. நான் நாளைக்கு பெங்களூர் கோயிங். ஏன் ப்ரோ சொல்லியிருக்க கூடாதா? நான் இன்னைக்கு தான் போயிட்டு வந்தேன். ஒன்றா சேர்ந்து போயிருக்கலாம். பெங்களூர் என்ன விஷயம்? Something special? Bangalore என்ன ஒர்க்கு மூர்த்தி ப்ரோ? அப்படியா? இன்னைக்கு தான் போயிட்டு வந்தோம். போய் ஒருத்தருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துங்கிறேன். Something no, one small work. அப்படியா? போயிட்டாங்க போயிட்டாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா மீட் பண்ணியிருந்துருக்கலாம். நான் இன்னைக்கு தான் போயிருந்தேன் பெங்களூர். சேர்ந்து போயிருக்கலாம். நான்லாம் பழைய யூடியூப்னு சொல்றதுக்கே மானமாகுது. லைவே போடுறதில்ல, லைவே போடுறதில்ல. அதனால யாரும் வரதே இல்லை. அப்படியே அதிசயமா ரேரா வந்தாங்கன்னா இந்த நெட்வொர்க் என்ன கழுத்தறுத்துரும். Okay wait, ah wait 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 பண்றேன். போயிட்டு வாங்க. அதுக்குள்ள வேற யாராவது வருவாங்க, அவங்கள உள்ள கூப்பிட்டு பேச வேண்டியதுதான். இன்னைக்கு மொத்தம் லைவை கண்டினியூ பண்ணாம விடுறதில்ல. நானா அந்த லைவா? நானா அந்த லைவான்னு நான் பாத்துறேன் இன்னைக்கு. என்னை எப்ப பாரு இந்த லைவ் முழுசா க- க- முழுசா முடிக்கவே விடுறதில்ல. இருங்க, ஸ்டாண்டு செட் பண்ணிடலாம். கால் உடைஞ்சுதான் போச்சு. ரெண்டே காலில் சப்போர்ட் பண்ணி நிறுத்தி பார்க்கலாம்.
ஓகே. இப்ப நெட்வொர்க் மட்டும் கட் ஆகாது வந்துச்சுன்னா போதும். ம்.